மகா பெரியவா சரணம். சொன்னவர் திருமதி ரேவதி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். தொகுப்பாளர் டி எஸ் கோதண்டராம சர்மா அவர்கள். தட்டச்சு வரகூரான் நாராயணன் அவர்கள். திருமணமாகி பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. தசரதன் என்ற மாமன்னன் எதற்காக ஏங்கினானோ அந்த ஏக்கம் எங்களுக்கு. என்ன பாவம் செய்தோம்? பக்தி ஸ்ருதையான குடும்பம். பிறந்தது புகுந்தது என்ற இரண்டுமே வீடு பேறு பெற்ற பரம்பரை. என் மாமனார் புதுக்கோட்டை டாக்டர் தியாகராஜன் அவர்கள் புதுக்கோட்டை சங்கர மடத்தில் அப்போதைய உத்தராதிகாரி. மகா பெரியவா இளையாத்தங்குடியில் தங்கியிருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சிறிது உடல் நலம் குன்றியிருந்தார். கோயில் குளத்தில் நீராடிவிட்டு என் மாமனார்தான் பெரியவாளை தொட்டு சிகிச்சை அளிக்கும் பாக்கியம் பெற்றவர். மகா பெரியவாளின் பூர்வாசிரம சகோதரர் பிரம்மஸ்ரீ சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள் கடைசி காலங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்த போது சில மாதங்கள் எங்கள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்தார். தசரதனுக்கு வசிஷ்டன் இருந்தார். எங்களுக்கு பெரியவாளை தரிசிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் விவாகமான நாள் முதல் இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நானும் என் கணவரும் சேர்ந்து புறப்படவிருக்கும் நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துவிடும். யாராவது ஒருவர் மட்டும் தரிசித்து விட்டு வருவோம். எங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பினை இருந்தது போலும். ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று கலவையில் நாங்கள் இருவருமாக மகா பெரியவாளை தரிசித்தோம். ஒரு மாமாங்க ஏக்கம் தீரப்போகிறது. நாங்கள் சென்ற சமயம் பெரியவா மேனாவுக்குள் கதவை மூடிக்கொண்டு ஜபம் செய்து கொண்டிருந்தார்கள். எப்போது தரிசனம் கொடுப்பார்கள்? சித்தம் போக்கு சிவம் போக்கு. சாக்ஷாத் பரமேஸ்வரனாலேயே பதில் சொல்ல முடியாத கேள்வி. இரண்டு மணி நேரம் கழித்து கதவை திறக்கலாம், அல்லது இதோ இப்போதே. அந்த வினாடி வந்துவிட்டது. ஓர் அணுக்கத் தொண்டர், புதுக்கோட்டை டாக்டர் தியாகராஜனின் இரண்டாவது பிள்ளை தம்பதியா வந்திருக்கா தரிசனத்துக்கு. சற்று உரத்த குரலில் விண்ணப்பித்து கொள்ள பெரியவாளே கதவை திறந்தார்கள். தெய்வீக புன்புருவல். அந்த க்ஷணக்காலம் அப்படியே நிரந்தரமாகவே நின்றுவிடக்கூடாதா என்றொரு வேட்கை. சாம்பமூர்த்தியை ரொம்ப நன்னா கவனிச்சுண்டார் உன் தகப்பனார். மெய் சிலிர்த்தது எங்களுக்கு.
என் கணவர் குமார் என்ற கிருஷ்ணமூர்த்தி எங்கள் ஏக்கத்தை நெஞ்சங்குழைய கூறினார். நாங்கள் தனித்தனியாக தரிசனத்துக்கு வந்திருக்கோம். இப்போதான் முதல் தடவையாக ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கோம். பெரியவா கைகளை தூக்கி ஆசீர்வதித்தார்கள். மேனாவிலிருந்த ஓர் ஆரஞ்சு பழத்தை என் கணவர் கையில் கொடுத்தார்கள். ஒரு குழந்தையையே எடுத்து கொடுப்பது போல் எங்களுக்கு தோன்றியது. இருபத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்று எனக்கு ஓர் ஆண் மகவு பிறந்தது. இதில் என்ன ஆச்சரியம்? ஆச்சாரியால் அனுகிரகத்தால் எல்லாம் நடக்கும் என்று சொல்லிவிடலாம் தான். ஆச்சரியம் இருக்கிறது. அன்றைய தினம் வைகாசி அனுஷம், பெரியவா ஜன்ம நட்சத்திரம். முன்னர் ராமேஸ்வரத்தில் சில பரிகாரங்களை சென்று முடித்திருந்தோம். அதனால் குழந்தைக்கு ராமநாத் சந்திரசேகர் என்று பெயர் சூட்டினோம். மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.